வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் இலங்கை கிளிநொச்சி பகுதியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
இன்னும் மாச சம்பளத்தையே நம்பி இருக்கீங்களா? மாச சம்பளத்தையும் தாண்டி கூடுதல் வருமானம் எப்படி சம்பாதிக்கிறதுன்றதை நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தொடர்ந்து கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் கிஷாந்தன். கிஷாந்தன், வணக்கம். இலங்கையின் எந்தெந்த பகுதிகளில் கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது? குறிப்பா தமிழர்கள் வாழும் பகுதிகளில் என்ன நிலவரம் கிஷாந்தன்?
வணக்கம். தொடர்ந்து நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 18 மாவட்டங்களில் குறிப்பாக 66,947 குடும்பங்களைச் சேர்ந்த 2,30,743 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுவரை 4 பேர் உயிரிழந்திருக்காங்க, 6 பேர் காணாமல் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 3102 குடும்பங்களைச் சேர்ந்த 10,137 பேர் தற்போது 104 முகாம்ல தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான தேவையான அனைத்து உதவிகளும் அரசு அதிகாரிகளூடாக பூர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, திருகோணமலை, அம்பாறை, வவுனியா, மன்னார் போன்ற இந்த தமிழக பிரதேசங்களில் சரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது. குறிப்பாக இங்க வந்து வீடுகள் மற்றும் கடை தொகுதிகள், வங்கிகள் அனைத்துமே நீரில் மூழ்கப்பட்டு பிரதான வீதிகள் கூட நீரில் மூழ்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரயில் பாதைகளும் நீரில் மூழ்கப்பட்டிருக்குது. இதன் காரணமாக இங்க இருக்கிற மக்கள் வந்து இடம்பெயர்ந்து பாதுகாப்பான இடங்கள் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்களிட விடுமுறைக்கு வழங்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அம்பாறை பகுதியில் நேற்றைய தினம் ஒரு உளவு இயந்திரத்துல 11 பேர் சென்றிருந்தாங்க. இதுல 5 பேர் அதாவது உழவு இயந்திரம் நீரில் அடித்து செல்லப்பட்டு அதுல 5 பேர் காப்பாற்றப்பட்டிருந்தாங்க. மேலும் 4 பேர் காணாமல் போயிருந்தாங்க. அதில் தேடும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வந்தது. இன்றைய தினம் அதுல 2 பேருங்களின் சடலங்கள் வந்து மீட்கப்பட்டது. மேலும் 3 பேர் காணாமல் போயிருக்காங்க. அதுல தொடர்ந்தும் அவங்களோட மீட்கும் பணியில ஈடுபட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு அதிகாரிகள் தயார் நிலையில இருக்காங்க. அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளும் தயார் நிலையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவதை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது.
தென் கிளிநொச்சி பகுதிகளில் என்ன நிலவரம்ன்றது நம்ம திரையில பார்த்துட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு மழையின் தாக்கம் இருக்கிறதுன்னு, அங்கே மக்களுடைய இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய அடிப்படை வசதிகள் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படுறதா முறையா, அது பற்றின தகவல்கள் கிஷாந்தன்.
நிச்சயமா இந்த பகுதியில், அதாவது கிளிநொச்சி பகுதியில அதிகமான மழை வீழ்ச்சி பதிவு செய்யப்பட்டு அங்கிருக்க மக்களும் இடம்பெயர்ந்து பாதுகாப்பான இடங்களை தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகள் வந்து அரசு அதிகாரிகளோட பூர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் தேவையான தங்குமிட வசதிகள் எல்லாமே பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக இங்க இருக்கிற பகுதிகள், அதாவது வீதிகள் மற்றும் அனைத்து பகுதிகளுமே நீரில் மூழ்கப்பட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வடபகுதிகளில் உள்ள மீனவர்கள் வந்து கடலுக்கு செல்லாமல் இருக்காங்க. அவர்களும் அவர்களோட படகுகளை பாதுகாப்பான இடங்களை கொண்டு போய் வைக்கப்பட்டு கடலுக்கு செல்லாமல் தொழிலுக்கு செல்லாமல் பாதுகாப்பான இடங்கள்ல அவர்களும் தங்க வைக்கப்பட்டு வருகிறதை காணக்கூடியதாக தான் இருக்கின்றது.
கிஷாந்தன், இந்த மாதிரி மழைநீர் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் மீட்பு பணிகளில் ஈடுபட ஏதேனும் சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதா அங்க?
நிச்சயமாக சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அரசு அதிகாரிகளூடாக ராணுவத்தினர் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அது இல்லாமல் கடற்படை வீரர்களும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அனைத்து வீரர்களும் படை, அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் இணைந்து இவர்களுக்கு உதவி வழங்கி அதாவது மழை வீழ்ச்சி அதிகமாக காணப்படும் அந்த பகுதியில், அதாவது நீர் மூழ்கப்பட்ட பகுதியிலிருந்து அங்கிருந்து மக்களை வெளியேற்றுவதற்காக அனைத்து நடவடிக்கையுமே ஈடுபட்டு அரசு அதிகாரிகள் ஈடுபட்டு அதுக்கான தேவையான வசதிகள் அனைத்துமே ஈடுபடுத்தி இருக்கிறதை காணப்படுவதாக இருக்கின்றது.
நன்றி கிஷாந்தன், விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்கு.